ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்றத ரொம்பவே துல்லியமா கணிச்சு சொல்லிட்டு இருக்காரு ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் அவர்கள். அந்த வகையில அடுத்த ராசிக்கு எப்படி இருக்குன்றதை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் எப்படி இருக்குன்னு எங்களுக்காக எடுத்து சொல்லிட்டு இருக்கீங்க சார். அந்த வரிசையில அடுத்த ராசியான மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
மகர ராசியை பொறுத்தளவுக்கு மறு மலர்ச்சி அல்லது மறு ஜென்மம் எடுத்த மாதிரி ஒரு புது நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமைய போகுது. மகர ராசியை பொறுத்தளவுக்கு தற்சமயம் பாத சனி அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் சனி பகவான் மூலமாக ஏதாவது கெடுதல் வருமோ தடங்கள் வருமோங்கிற ஒரு கவலை இருந்துட்டு இருக்கலாம். கடந்த காலங்கள் இருக்கக்கூடிய தடைகளோ தாமதங்களோ கெடுதலோ இது எல்லாமே அடியோடு விலகக்கூடிய உங்களுடைய உங்களுடைய வம்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ப்பரிப்பான அதிகாரம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மகர ராசிக்கு அமைய போகுது. மகர ராசி ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு உதயமாகும் பொழுது சுகஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறதுனால உடல் ரீதியான ஆரோக்கியம், தேக ஆரோக்கியத்தில் தெளிவு கிடைக்கும். மனசில் வந்து வந்து உடலில் வந்து ஒரு பொலிவு கிடைக்கக்கூடியது. முகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அழகு நிலையம் போகாமலேயே பார்த்தா ஒரு அழகாக இருக்கக்கூடிய சூழலை வந்து கொடுக்கறது. இந்த மாதிரி நல்ல விஷயமா தான் நடந்துகிட்டு இருக்கும், பயப்பட வேண்டாம். பதினொன்றாம் இடத்துல உப ஜெய லாபஸ்தானத்தில் வந்து புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால கடந்த காலங்களில் அல்லல் பட்டு கஷ்டப்பட்டு சேர்த்தன சொத்துக்களை வந்து அடமானம் வச்சிருப்பீங்க இல்லையா? அப்படி அடமானம் வச்ச சொத்துக்களை, அடமானம் வச்ச பொருட்களை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்பு, அதற்கான வருமானங்கள் இந்த வருஷத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிச்சயமாகவே கொடுக்கும். ஏதோ ஒரு பெரிய ஒரு அமைப்பிலிருந்து பெரிய சிக்கலிருந்து விடுதலை கிடைச்ச மாதிரி, நிவர்த்தி கிடைச்ச மாதிரி மனசுல வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்கும், பயப்பட வேண்டாம். குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி இருவருக்குள்ள வந்து வாதம் வரலாம், வாக்கு வரலாம், வாக்கு வாதம் வரலாம். ஆனால் விதண்டாவாதம் வரக்கூடாது, பிரிவு வரக்கூடாது. பிரச்சனை வரலாம், ஆனால் பிரிவு வரக்கூடாது இல்லையா? அந்த மாதிரி கடந்த காலங்களில் பிரச்சனை வந்து பிரிவை சந்திச்சவங்க அல்லது பிரிஞ்சிருந்தவங்கெல்லாம் வந்து ஒன்று சேரக்கூடிய, நாலு பேருக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒன்று சேரக்கூடிய பாக்கியத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு நிச்சயமாக கொடுக்கும். நீதிமன்றம் வரைக்கும் போயிடுச்சு, இனிமேல் சேருவதற்கு வாய்ப்பே இல்லை, அவங்க குடும்பம் அவ்வளோதான் பேசுவாங்க இல்லையா? அப்படி பேசுகிறவங்க முன்னாடி சட்டம் அப்படிங்கிறதுக்கு மேலே தர்மம் சம்மந்தப்பட்ட அமைப்புகளில் நீங்கள் ஒன்று சேரக்கூடிய, மனைவியை பற்றி கணவனும் கணவனை பற்றி மனைவியும் சேர்ந்து இருக்கும்போது புரியாத ஒரு சில விஷயங்களை பிரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நிறைய தெரிய வேண்டியது வரும். அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு ஒருவருக்கொருவர் அறிஞ்சு ஒன்று சேரக்கூடிய பாக்கியத்தையும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு கொடுக்கும், பயப்பட வேண்டாம். ராசி அதிபதி சனி பகவான் என்னதான் பாத சனி அப்படிங்கிற அமைப்பில் இருந்தால் கூட அவர் இரண்டாம் இடத்துல வந்து ஆட்சி பெற்று இருக்கிறதுனால பிரிந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடியது. அதே மாதிரி கடந்த காலங்களில் நலிந்த தொழிலில் கூட வளர்ந்து வரக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கிறது. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை மகர ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு கொடுக்கும். மாணவர்களை பொறுத்தளவுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நடிப்பு இல்லாமல் படிக்கிறது, படிக்கிற மாதிரி புத்தகத்தை வச்சு நடிப்பாங்களே நிறைய பேர், அந்த மாதிரி இல்லாமல் உண்மையாலுமே படிப்பின் மேலே ஒரு பிடிப்பு வரக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருந்துகிட்டு இருக்கும். நீதிமன்ற வழக்குகளில் வந்து சாதகமான தீர்ப்பு கிடைக்கக்கூடிய பாக்கியம் வந்துகிட்டு இருக்கும். பொதுவாகவே வழக்கறிஞராக இருப்பாங்க இல்லையா, இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வாதாடக்கூடிய வழக்கறிஞர் தொழிலில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்வாதாரம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. உங்களுடைய தொழிலில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து தறிகெட்டு போன அந்த தொழிலில் கொடி கட்டி பறக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்புகளை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு மகர ராசிக்கு கொடுக்கும்.
ஓகே சார், மகர ராசிக்கு இந்த புத்தாண்டு ரொம்பவே அமோகமா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி சார். மகர ராசிக்கு இந்த புத்தாண்டுல குடும்பங்கள் ஒன்று கூடும்னு சார் சொல்லியிருக்காரு. அது ஒரு நல்ல தகவலா உங்களுக்குலாம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாம அடுத்தடுத்த ராசிக்கான பலன்களும் சார் பிரத்யேகமா உங்களுக்காக எடுத்து சொல்ல போறாரு. அது உடனே நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நிகழ்ச்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. நன்றி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டுடைய பிறப்பு எண் ஒன்று, விதி எண் ஒன்று அப்படிங்கிறது நிகழ்ச்சியில் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கிறோம். அப்படி விதி எண் ஒன்று வரக்கூடிய அந்த ஒன்றாம் நம்பருக்கு உண்டான ஆதிக்கம் இருக்கக்கூடிய, ஒன்றாம் நம்பருக்கு ஆதிக்கமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானே உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக அதிகாரம் கிடைக்கக்கூடிய, எங்கெங்கெல்லாம் நீங்கள் அடங்கி போனீங்களோ, எங்கெங்கெல்லாம் பணிவாக இருந்தீங்களோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து அதாவது துணிவாக இருக்கக்கூடிய, பணிவு அப்படிங்கிறதுக்கு மேலே துணிவாக வளம் வரக்கூடிய பாக்கியம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிகமாக வந்துட்டு இருக்கும். அடங்கி போனவங்களும் முடங்கி போனவங்களும் ஆளுமை செலுத்தக்கூடிய, அதிகாரம் செலுத்தக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்க போகுது. பயப்பட வேண்டாம். போதா குறைக்கு சந்திர பகவான் வேற இந்திர யோகத்தோடு இருக்கிறதுனால மந்திரம் போட்ட மாதிரி மாபெரும் வெற்றிகள், மாபெரும் சாதனைகள், மாபெரும் பண தன செல்வங்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருந்துட்டு இருக்குது. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா கல்விக்காக கடல் கடந்து போகிறோம், உத்தியோகத்துக்காக கடல் கடந்து போகிறோம் அப்படிங்கிறத விட விளையாட்டுக்காகவே விளையாடுறதுக்காகவே வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம், அதுவும் சகாயமாக போகக்கூடிய பாக்கியத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போது. எத்தனை வருஷம் இந்த தொழில் இருந்தோம், எவ்வளவு நாளாக எவ்வளவு நல்லது பண்ணிட்டு இருக்கிறோம், ஆனால் நமக்கு ஒரு நல்லது நடக்கலை அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கு அந்த தொழில் அல்லது வியாபாரத்தில் உங்களுக்குன்னு வந்து ஒரு தனித்தன்மை கிடைக்கக்கூடிய, இந்த காரியத்தை நீங்கள் மட்டும்தான் செய்ய முடியும், வேற யாரும் செய்ய முடியாது அப்படின்னு மற்றவங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கௌரவம் கிடைக்கக்கூடியது. எங்கேயுமே தெரியாத இடத்துக்கு, முன்ன பின்ன போகாத இடம், முன்ன பின்ன தெரிய தெரியாத இடமா இருக்கலாம், அங்கே போனால் கூட உங்களுக்குன்னு ஒரு தன்மை, உங்களுக்குன்னு ஒரு முகவரி, உங்களுக்குன்னு ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உத்தியோகம் கிடைக்குது, போயிட்டுருக்கிறோம், நல்லா தான் போயிட்டுருக்குது அப்படின்னு இருந்துட்டு இருந்தால் கூட அந்த உத்தியோகத்தை கூட இன்னொரு உத்தியோகம் செய்யக்கூடிய, அதாவது ஒரு உத்தியோகத்தில் குறிப்பிட்ட நேரம் வேலை செய்துட்டு இருந்தால் கூட இன்னொரு உத்தியோகம் பார்க்கக்கூடிய சிந்தனை அதிகமாகும். அந்த இரண்டு உத்தியோகத்தின் மூலமாக திரண்ட காசு பணம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் இருந்துகிட்டு இருக்கும். தனுசு ராசியை சேர்ந்த இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் உத்தியோகம் போயிட்டு இருந்தால் கூட சிறுசாக ஒரு தொழில் ஆரம்பிப்பாங்க. சாதாரண தொழில் ஆரம்பித்தா கூட அந்த தொழிலில் வந்து நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே இந்த மாதம் வாடகை கொடுத்துருவோமா, இந்த மாதம் ஆளுக்கு சம்பளம் கொடுத்துருவோமா, இந்த மாதம் வாகன டியூ, அதாவது வண்டி கடன், வாகன கடன் கட்டிடுவோமா, அல்லது வீட்டு கடன் கட்டுவோமான்னு கவலை இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி கட்டிடுவோமா முடியுமான்னுங்கிற கேள்வியெல்லாம் விட்டுட்டு கண்டிப்பாக முதல் மாதத்திலேயே வருமானம் வந்து அந்த வீட்டு வாடகையோ அல்லது கட்டிட வாடகையோ அல்லது பணியாளுக்கு சம்பளமாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வெகுமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதியாகவே நம்பலாம். இந்த லேத் சம்மந்தப்பட்டது, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலில் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடியது.
எதிர்பார்த்து அப்படிங்கிறத விட எதிர்பாராமல் ஒப்பந்தம் கிடைக்கக்கூடியது. அலைபேசியில் ஒரே ஒரு ஃபோன் மூலமாகவே, ஒரே ஒரு தொலைபேசி மூலமாகவே, ஒரே ஒரு அலைபேசி மூலமாகவே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அமைப்புகள், மிகப்பெரிய ஒப்பந்தங்கள், மிகப்பெரிய ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்துகிட்டு இருக்கும். பயப்பட வேண்டாம். அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால உள்ளூரில் தொழில் பண்ணும் இல்லையா, நம்ம ஒரு அளவான தொழில் பண்ணுறோம், அளவான வியாபாரம் பண்ணுறோம், உள்ளூர் தான் பண்ணிட்டு இருக்கோம்னு வைங்களேன். அந்த உள்ளூரில் பண்ணக்கூடிய அந்த வியாபாரம் வந்து வெளி மாநிலம், வெளியூர் அல்லது வெளி மாநிலத்தில் பண்ணக்கூடிய பாக்கியம், அதற்கான உதவிகள் கிடைக்கும், அமைப்புகள் கிடைக்கும், புதிய கிளைகள் ஆரம்பிப்பீங்க. இன்னும் சில பேருக்கு உள்ளூரில் பண்ணக்கூடிய அதே தொழில் உலகம் முழுவதும் பண்ணக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு அல்லது உதவி நிச்சயமாக கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் பிரபலியமாகக்கூடிய ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோமே, மாசமான இருக்கிற கடனையெல்லாம் முடிக்க முடியுமா, தொழில் நடக்குமான்னு நினச்சவங்க தொழில் அதிபர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் நிறுவனங்களை ஏற்படுத்தக்கூடிய பாக்கியத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுக்கும் அப்படிங்கிறதுல உறுதியாக வந்துட்டு இருக்கலாம். ஜென்ம ராசியில சூரிய பகவான் அமர்ந்து பஞ்சமஸ்தானத்துல ராசி அதிபதி குரு பகவான் இருக்கிறதுனால தஞ்சம் அப்படிங்கிறது வாழ்க்கையில வந்து பஞ்சமே இல்லாம அடுத்தவங்ககிட்ட தஞ்சம்னு போகாம உங்களுக்கு மிகப்பெரிய சொத்துக்கள் சேரக்கூடிய, உதவிகள் கிடைக்கக்கூடிய, தன பண வருமானங்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருக்க போகுது. அதாவது பொதுவாகவே விதிமாங்க, பொதுவாகவே மதிமாங்க, பொதுவாகவே கதி அப்படிம்பாங்க. இந்த விதி மதி கதி அப்படிங்கிற விஷயங்களுக்கெல்லாம் மேலே நல்ல சுதியோடு நல்ல சந்தோஷத்தோடு வளம் வரக்கூடிய பாக்கியம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். சொத்து சுகங்களை வந்து சுகமாக ஆளக்கூடிய தகுதிகள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகுது அப்படிங்கிறத விட அந்த பூர்வீக சொத்து சரியான நேரத்தில் கிடைக்கும். இவ்வளவு நாளா இவ்வளவு வருஷமா சொத்து கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்ட உங்களுக்கு வந்து சரியான நேரத்தில் பூர்வீக சொத்து கிடைச்சு அந்த சொத்துக்கள் மூலமாக வரக்கூடிய பணத்தை வந்து முறையான செலவு பண்ணக்கூடிய ஒரு அம்சமான அம்சங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்பா வழி சொந்தங்கள் மூலமாக தப்பாக பேசக்கூடியவங்க, அப்பா வழி சொந்தங்கள் மூலமாக உங்களை ஆகாதுன்னு சொன்னவங்க, அப்பா வழி சொந்தங்கள் இருக்கக்கூடிய பொறாமை இதுவெல்லாம் அடியோடு விலகி சமாதானம் ஏற்படக்கூடிய, சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய, சொந்த பந்தங்கள் பார்த்து உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு மூணு தலைமுறையாக நம்ம தலைமுறையில் யாருமே இந்த மாதிரி சாதனை செய்யலை அப்படின்னு சொந்த பந்தங்கள் பேசக்கூடிய அளவுக்கு மூன்று தலைமுறையாக, அதாவது உங்களுடைய சொந்தத்தில் பந்தங்களில் மூன்று தலைமுறைகளாக யாரும் செய்யாத சாதனையை நீங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளும் வரவுகளும் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமையும்.